வணக்கம், இது உங்கள் Black Sea. கிட்டத்தட்ட 2 வருடங்களுக்கு முன்னாடியே வந்து இவங்களுக்கு வீடியோ போடணும்னு நினைச்சோம். வேற வாய் நார வாய் கான்செப்ட்ல வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய வேற வாய் இருக்கும் இல்லையா, அதை தேடி தேடி பார்த்தேன். அதுக்கப்புறம் தெரிஞ்ச நண்பர்கள் கிட்ட எல்லாம் வந்து முக்கியமா இந்த 90ஸ்ல பிறந்தவங்க கிட்ட எல்லாம் வந்துட்டு கேட்டு பார்த்தேன். நீங்க கண்டிப்பா பார்த்துருந்துருப்பீங்களே, அந்த சேனல் என்ன ஞாபகம் இருக்கா, அது என்ன ஷோ அப்படின்னு ஞாபகம் இருக்கா அப்படின்னா எல்லாரும் வந்துட்டு ஆமா எனக்கும் அது அவங்க அப்படி சொன்னாங்க ஞாபகம் இருக்கு, பட் எந்த சேனலு என்ன ப்ரோக்ராம்னு ஞாபகம் இல்லையே அப்படின்னாங்க. தேடி பார்த்துட்டு யூடியூப் எல்லாமே வந்து தலைகீழ கவிழ்த்து பார்த்ததுக்கு அப்புறம் கூட என்னால கண்டுபிடிக்க முடியல, அது அப்படியே போயிடுச்சு. போன மாதம் இவங்கள பேசின ஒரு வீடியோ, அதுவுமே ரொம்ப பழைய வீடியோ தான், கட் பண்ணி சுத்தல விட்டுருந்தாங்க. அப்பவும் சரி இதை வச்சாவது பேசலாம், இது நம்ம முதல்ல தேடிட்டு இருந்திருக்கு, ரொம்பவே ரெலவெண்டா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போதுதான் நம்ம வீடியோவே போடல. சரி இருக்கட்டும்னு விட்டாச்சு. இப்போ அவங்களே வந்து வண்டியில ஏறி இருக்காங்க. நம்மளுடைய இந்த ப்ரோக்ராம்ல சிறப்பு விருந்தினராக suhasini அவங்களை வந்து கூப்பிட்டுருக்கோம். திரைத்துறையில எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி, இல்ல தொலைக்காட்சியில் எந்த ப்ரோக்ராம் வந்து சினிமா துறை சம்பந்தப்பட்டதா இருந்துச்சுன்னா ஹோஸ்டா கூப்பிட்டு முத முதல்ல அவங்க கிட்ட கையில கொடுத்துதான் அந்த நிகழ்ச்சியை வந்து தொடங்க சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பிரபலமான suhasini அவர்களை தான் நம்ம இன்னைக்கு சிறப்பு விருந்தினரா கூப்பிட்டுருக்கோம். ஏன் அவங்க கனடால kannagi நாடகம் நடிக்க கூடாதா? நடிக்கலாம். அத suhasini நடிக்க கூடாதா? நடிக்கலாம். ஆங்கிலத்துல பேசி suhasini நடிக்க கூடாதா? தாராளமா பேசி நடிக்கலாம். இப்ப என்னதாங்க உங்களுக்கு பிரச்சனை? அவங்க ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் என்பதற்காகவே அவங்கள நீங்க டார்கெட் பண்ணி அடிக்கிறீங்களா? அவங்க எல்லாரும் வந்துட்டு ஒரே நூல்ல இருக்கிறனாலயே இவங்க எல்லாம் வந்து நாடகம் நடிச்சா, அதாவது அன்று அவங்க அன்று அவங்க இன்று suhasini, இப்படி டார்கெட் பண்ணி ஒரே சமூகத்தினாலதான் கேலி பண்றீங்க அப்படின்னு சொல்லும் போது, ஆமால வாட்டர் மிலன் ஸ்டார் மாதிரியான நடிப்பு அரக்கனா இருக்கட்டும், இல்லைன்னா பவர் ஸ்டாரான பவரான ஆக்டர் அவரா இருக்கட்டும், அவரோட நடிப்பையே நாங்க சகிச்சுக்கிட்டோம் தானே. இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு பொறுமை அதிகம், நம்ம எல்லாரோடைய நடிப்பையும் சகிச்சுக்குவோம். அதாவது சிவாஜி அவர்கள் நடிப்பையும் நம்ம ஏத்துக்குவோம், கமலஹாசன் அவர்கள் நடிப்பையும் நம்ம ஆச்சரியமா பார்ப்போம், பவர் ஸ்டார் இந்த மாதிரியான தர்பூசணி இவங்களுடைய நடிப்பையை கூட நம்ம சகிச்சுட்டு போயிடுவோம்ல. அப்படியாப்பட்ட தமிழ்நாட்டுல ஏன் இந்த குறிப்பிட்ட ஒருத்தர்கள் மாட்டினா மட்டும் சிக்குனா மட்டும் எதுக்கு வந்து நம்ம சின்னாப்பணமாக்குறோம் அப்படிங்கிறப்போ அவங்க சொல்றது சரிதானோ அப்படின்னா இல்ல. நம்ம யார அடிக்கிறோம் அப்படின்னா இந்த பார்ப்பனிய சிந்தனை, இந்த பார்ப்பனிய வாய் இருக்குல்ல, அதை தான் நம்ம கொஞ்சம் உடணுங்கிறது. அதாவது அந்த பார்ப்பனிய சிந்தனை அப்படிங்கிறது அவன் வாட்டர்மெலன் ஸ்டாருக்குமே இருக்கு இந்த சனாதன புத்தி, அதுதான் இங்க கேள்விக்குறியாக்குறது. சனாதனம் அப்படின்னு சொன்ன உடனே ஞாபகத்துக்கு வருது ஒய்ஜி மகேந்திரனோட பொண்ணு. அந்த அம்மா என்ன சொல்லுது, எங்களுக்கு தான் வந்து மூளை வலிமை ஜாஸ்தி, அந்த காலத்திலேயே நாங்க அவாக்களா இருந்தோம், இவாக்களா இருந்தோம், அமெரிக்காவுக்கு 50 வருஷத்துக்கு முன்னாடியே போயிட்டோம், கணக்குல எல்லாம் நாங்க வந்து புலி தெரியுமா அப்படின்னு அதேதான் அந்த புலிதான் புலி தெரியுமா அப்படின்லாம் சொல்லுது இல்ல. அதனாலதான் அந்த அம்மா ஆடிட்டு இருக்கும் போது, அந்த நாடகத்துல நடிச்சிட்டு இருக்கும் போது என்ன நினைச்சிருந்திருக்கும், நான்லாம் வந்து நடிப்பு அரக்கி, சரோஜா தேவி பத்மினி மாதிரி அப்படின்னு நினைச்சிட்டு தானே இருந்திருக்கோம். அப்பதான் நம்ம கெக்கை புக்கை செய்யும் போது அதுக்கு வந்து ஓகே, நம்மளுக்கும் கத்துக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு, நம்மளும் பிராக்டிஸ் பண்ணணும், நம்மளாம் ஒன்னும் பெரிய யுவா கிடையாது, எல்லாமே பழக பழகதான் அப்படின்னு சொல்லிட்டு புரியும்ல. அதேதான் இப்ப இந்த அம்மாவை நம்ம வந்து சும்மா விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இவங்க நாளைக்கே வந்துட்டு ஏதாவது ஒரு இன்டர்வியூ சேனல் உட்காந்துக்கிட்டு இதை பெருமையா பீத்திட்டு தான் இருப்பாங்க, எங்களால முடியாததா அப்படின்னு. அதுக்கு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இதற்கான காரணமா இருக்கட்டும், இல்லாட்டினா இவங்களுக்கு 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே நான் வந்து வீடியோ போடணும் அப்படின்னு நினைச்சதுக்கான காரணமே என்ன அப்படின்னா, இந்த யூடியூபர்ஸ் வந்து பிரபலம் ஆறாங்க. முக்கியமா வந்துட்டு மூவிஸ் ரிவ்யூஸ் பண்ற யூடியூபர்ஸ் வந்து அந்த அந்த டைம்ல தான் வந்து நிறைய பேர் வராங்க. அப்போ வந்து இந்த அம்மாக்கு காண்டாயிடுச்சு. என்ன சொல்லுது அப்படின்னா, பேனா எடுத்தவெல்லாம் இல்லைன்னா போன் வச்சிருக்கிறவங்களாம் வந்து மூவி ரிவ்யூ பண்றேன்ட்டு வந்துடுறான், இவங்களுக்கு எல்லாம் என்ன தகுதி இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாங்க. ஆனா கிட்டத்தட்ட 15-17 வருடங்களுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு நான் நினைக்கிறேன் அது ஜெயா டிவின்னு நான் கேட்கும் போது யாருக்குமே ஞாபகம் இல்லை. ஆனா அந்த ப்ரோக்ராம சொல்லும் போது ஆமா ஆமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்குமே அது எந்த டிவின்னு ஞாபகம் இல்லை. அப்போ அதாவது ஹாஷினி பேசும் படமா suhasini பேசும் படம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூவி ரிவ்யூஸ் பண்ணுவாங்க. அந்த இதுக்கு முன்னாடி வந்ததுன்னு நினைக்கிறேன், இல்ல அந்த ஹாசினி பேசும் படமா அப்படின்னு தெரியல, அதுலயான்னு தெரியல. அந்த எபிசோட் ஆரம்பிக்கும் போது என்ன பேசுவாங்க அப்படின்னா, யாரு வேணாலும் மூவியை ரிவ்யூ பண்ணலாம், சாதாரண மக்கள் படத்தை ஒரு பாமரன் பார்த்து ரசிக்கிறான் அப்படின்னா அவனுக்கு ஒரு கருத்து தோன்றும், அதனால் யாரு வேணாலும் இந்த மூவியை ரிவ்யூ பண்ணலாம். அப்படியாக்கதான் நானும் நீங்களும் இந்த படத்தை வந்து இன்னைக்கு ரிவ்யூ பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு படத்தையும் வந்து அவங்க ரிவ்யூ பண்ணுவாங்க. அப்போ உங்களுக்கு ஒருத்தர் காசு கொடுத்து ஒரு எபிசோடு பண்ண சொல்றாரு அப்படின்னா அப்போ உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா அப்ப யாரு வேணாலும் ரிவ்யூ பண்ணலாம்னு சொல்லும் போதும் அவாக்கள் மட்டும்தான் வந்து எல்லா தொலைக்காட்சியிலும் இருந்தீங்க, நீங்க தான் வந்து ரிவ்யூ பண்ணிட்டு இருந்தீங்க. அப்போ எங்களெல்லாம் நீங்க கூட்டுக்கு சேர்த்துக்கிறது உங்களுக்கும் கருத்து இருந்தா நீங்க உங்க வீட்டுல உட்காந்துட்டு எனக்கு என் கூட சேர்ந்தா ஆமா ஆமான்னு மண்டையாட்டுங்க அப்படிங்கறத நீங்க சொல்ல வர்றது. நீங்க டிவி சேனலுக்குலாம் வந்துடாதீங்க, எங்களோட இடத்தெல்லாம் நீங்க நிரப்பிடாதீங்க அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருந்துட்டு இருந்திருக்கு. ஆனா ஒரு ஒப்புக்கு ஒரு சப்புக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து ரிவ்யூ பண்ணலாம், நீங்க சாதாரண ரசிகரா இருந்தாலே போதும், ஒரு படம் பாக்குற ஒரு நபராக இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லி தானே நீங்க அந்த ப்ரோக்ராம்ல வந்து அந்த எபிசோட் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை வரும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு முறையும் அந்த எபிசோட் தொடங்கும் போது இதை சொல்லிதான் அந்த அம்மா வந்து ஆரம்பிப்பாங்க. அந்த பணம் வாங்கி கொண்டு பேசின அந்த வாய் எப்படி வந்து ஒரு 15 வருடம் கழித்து நாங்கெல்லாம் வந்து மூவி ரிவ்யூ பண்ண ஆரம்பிச்ச போது உங்களுக்கு கசக்குது, அங்க உங்க வீட்டுக்கார தூக்கி போட்டு மிதிக்கிறோம், அந்த பார்ப்பனிய சிந்தனை தூக்கி போட்டு மிதிக்கிறோம் அப்படிங்கறனால கசக்குதா, இல்ல இவங்க எல்லாம் வந்துட்டாங்களே, இவங்க எல்லாம் நம்ம படத்தை வந்து ரிவ்யூ பண்ற அளவுக்கு இவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு இடிக்குதா? 1990ல பிறந்தவங்களா இருக்கட்டும், இல்ல முந்தைய காலகட்டத்துல பிறந்தவங்களுக்கா இருக்கட்டும், இது கண்டிப்பா எந்த சேனல்ல டிவி சேனல்ல வந்த ப்ரோக்ராம் அப்படின்னு உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சுன்னா அதை வந்து எந்த சேனல் என்ன ப்ரோக்ராம் சொல்லிட்டு நீங்க தயவு செய்து போடுங்க. ஏன்னா இது கண்டிப்பா எல்லாருமே பார்த்திருந்தாங்க அப்படின்னா நல்லா வெளுத்து விட்டு இருந்திருப்பாங்க, மறந்துட்டாங்க. இந்த அம்மா இப்பதான் வந்து புதுசா இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்க எப்பயுமே வேற வாய் நாரவை தான். அவாக்குன்னு வரும்போது ஒரு விதமான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறது, மத்தவங்களுக்குன்னு வரும்போது இவங்கெல்லாம் வந்துட்டாங்களே அப்படிங்கிற ஒரு வெறுப்புல பேசுறதா தான் இருக்கும். அதே மாதிரிதான் வந்துட்டு இப்ப கடந்த மாசம் நினைக்கிறேன் ஒரு வீடியோ வந்து சுத்தல வந்துச்சு. அதுவுமே வந்து அந்த காலகட்டத்துல அவங்க திரைப்பட ரிவ்யூஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருந்த காலகட்டத்துல வந்து ஒரு கிளிப்பிங்ஸ் தான். அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்ன படம் எடுக்கிறாங்க, நல்ல வாழை இலை விரிச்சு வச்சு சோத்தை அவ்வளவு போட்டு வச்சு குழம்பு ஊத்திட்டு பயங்கரமா சாப்பிடுறது பாக்குறதுக்கே வந்து ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கரெக்டா சொல்றேன்னா என்னன்னு தெரியல. அதனால அவங்க வாயில இருந்த வந்து அந்த முத்தான முத்துக்களை நீங்க பாத்துருங்க.
இந்த இது வந்து ரெப்ரசன்ட் இல்ல. அதுக்கப்புறமா போய் டீ குடிக்கிறாங்க. பல்ல தேய்ச்சி டீ குடிக்கிறாங்களா, அது கொஞ்சம் சந்தேகம் தான். டீ குடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, சிகரெட் பிடிக்கிறாங்க. சிகரெட்டும் ஒருத்தர் சிகரெட்டை இன்னொருத்தர் எச்சி சிகரெட் கூட பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறமா சாப்பாடை பாத்தீங்கன்னா சாப்பாடு நிறைய சாதத்தை இவ்வளவு போட்டுக்கிட்டு அதுல கறி குழம்பு இப்படி போட்டு பிசிஞ்சு சாப்பிடுறாங்க. ஒரு வெஜிடபிள்ஸ் இருக்கிற மாதிரி தெரியல, நல்ல விஷயம் எதுவும் சாப்பிடுற மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் சாயந்தி சீன் இருக்கு, தாங்க முடியல. எதுக்கு நம்ம வாழ்க்கையில பார்க்க வேண்டாத விஷயங்களை வந்து சினிமால பாக்குறோம்.
இந்த அளவுக்கு வன்மமா இருக்கு உங்களோட பேச்சு. இப்போ ஒரு படத்தை நீங்க ரிவ்யூ பண்றீங்க அப்படின்னா அந்த இயக்குனர் அவர் எப்படி எடுத்திருக்கிறாரு, எப்படி எடுத்திருந்திருக்கலாம், குறை நிறைகள் சொல்றதுல பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு உணவை ஒருத்தர் வந்து இப்படி எல்லாம் வந்து சாப்பிடுற மாதிரி தொடர்ந்து திரைப்படங்கள்ல வருது அப்படின்னு நீங்க சொல்றது, இதுதானே தமிழர்களோட வாழ்வியல். நாங்க இப்படிதானே சாப்பிட்டுட்டு இருந்தோம், கருப்பசாமிக்கு ஐயனாருக்கும் இப்படிதான் படைச்சு வச்சு இப்படிதானே சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்படி இருக்கும்போது அது உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னா நீங்க ரிவ்யூ பண்ணாதீங்க. உங்களை யார் ரிவ்யூ பண்ண சொன்னா? அவாக்கால் மட்டுமே படம் எடுக்கணும், அந்த அவாக்கால்ல இந்த விசு மாதிரியான ஆட்கள் தும்பப்பூ இட்லி, கொத்தமல்லி சட்னி, தக்காளி சட்னி இப்படிதான் வந்து படம் எடுக்கணும் அப்படின்னா என்னங்க? அப்ப உங்களுக்கு வயிறு எரியுது. எங்க வாக்கெல்லாம் வந்து படம் எடுக்கிறனாலயோ இந்த கறி சமைக்கிறது, ஆடு மாடு கோழிகள் எல்லாம் வந்துட்டு நாங்க வெட்டி படையல் படைச்சு நாங்க சாப்பிடுறது உங்களுக்கு வந்து அவ்வளோ வந்து வலிக்குது, இல்ல அசிங்கமா அருவருப்பா இருக்குன்னா தயவு செய்து படத்தை பார்க்காதீங்க, பார்க்கவே வேண்டாம். ஏன்னா இது எங்களுடைய வாழ்வியல், தமிழர்களோட வாழ்வியல். அது உங்களுக்கு பாக்குறதுக்கோ காமிக்கிறதுக்கோ கஷ்டமா இருக்கு. காலையில 6 மணிக்கு பஜனை பாடி சாம்பிராணி பவுடர் போட்டு வந்து ஒரு இட்லியை ஊத்தி ஒரு சட்னியை வச்சு காமிக்கிற சீன் தான் எங்களுக்கு வந்து சீனு. மத்ததெல்லாம் வந்து எங்களுக்கு அருவருப்பா இருக்கு, ஐயர்வா இருக்குன்னா தீபாவளி ஆனா கோழிக்கறியும் ஆட்டுக்கறியும் வச்சு காலையில இட்லி சாப்பிடறதா எங்களுடைய வழக்கம். அது உங்களுக்கு வலிக்குதுன்னா வலிக்கட்டும், ஒன்னும் பிரச்சனை இல்லை. suhasiniயோட பார்ப்பனிய சிந்தனை, அதனால அவங்க வந்துட்டு அந்த இடத்துல வந்து ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு ஸ்டாண்ட் எடுக்கிறதா இருக்கட்டும், அவாக்கள்னா அவங்க ஒரு மாதிரி பேசுறதா இருக்கட்டும், இதே வேற ஒரு நபர்கள் அப்படிங்கிறப்ப அவங்க ஸ்டாண்ட் மாறுறதா இருக்கட்டும், அது அவங்க மாத்திக்கணும். அந்த பார்ப்பனிய சிந்தனைக்காக நம்ம இவ்வளவு தூரம் பேசிட்டாலும் suhasini அவர்கள் வந்து நடிக்கிறதுக்கோ இல்ல சினிமா துறையில் இவங்க கூப்பிட்டு வச்சு எல்லா இடத்துலயுமே அவங்கள இன்டர்வியூ பண்றதுக்காக ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் கொடுக்கறதுக்கு அவங்க வந்து சரியான ஆள் இல்லையா அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க சரியான நபர் தான். ஏன்னு சொல்றேன், இந்த நடிப்பரக்கன் மாதிரி எல்லாம் நம்ம கம்பேரே பண்ண முடியாது.
அதாவது first girl student of Madras Institute in சினிமாட்டோகிராஃபில வந்து அவங்க ஃபர்ஸ்ட் கேர்ள் ஸ்டூடெண்டா இருந்திருக்காங்க. அவங்க பேட்ச்லயே வந்து அவங்க பெண், ஒரே ஒரு பெண்ணாவும் இருந்திருக்காங்க. இப்படியாப்பட்டவங்களுக்கு வந்து சினிமாட்டோகிராஃபில விருப்பம் இருப்பதாலேயே டைரக்ஷன் துறையிலயோ இல்லைன்னா சினிமாட்டோகிராஃபிலயோ வந்து அவங்க புகழ் பெறணும் அப்படிங்கறத அவங்களுடைய பெரிய கனவாவே இருந்துட்டு இருக்கு. அப்பதான் வந்து டிரெக்டர் மகேந்திரன் அவர்கள் வந்து அவங்கள சந்திக்கிறாரு. அவர்கிட்ட வந்து ஒரு கதை இருக்கு, நெஞ்சத்தை கிள்ளாதே அப்படின்ட்டு. அதுக்கு இவங்களுடைய ஃபேஸ் ஒப்பனை எல்லாம் வந்து சரியா இருக்கும்னு சொல்லிட்டு அவர் போய் பேசுறாரு. அவருக்கு வந்து முதல்ல மறுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவரு இல்ல உன்னால பண்ண முடியும், நீ பண்ணு, அதுக்கப்புறம் உன் கரியரை நீ வந்து உனக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அப்படி நீ வந்து தொடங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசினதுக்கு அப்புறம் அவங்க கன்வின்ஸ் ஆகி தான் அந்த படம், அந்த ஒரு படத்துல மட்டுமே நடிச்சா போதும், டைரக்டர் மகேந்திரன் அவர்கள் கேட்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க நடிக்கவும் வராங்க. மகேந்திரன் அவர்கள் அறிமுகப்படுத்திய பெண்மணி தான் வந்து suhasini அவர்கள். இதை அவங்க எந்த இடத்துல பதிவு பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா எனக்கு சில வருடங்கள் தொடர்ந்து டைரக்டர் மகேந்திரன் அவர்களோட பயணிக்கிற வாய்ப்பு கிடைத்தது. அப்போ அவங்க என்கிட்ட ஷேர் பண்ண ஒரு விஷயம், அவங்க ரொம்ப திறமையான பெண் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு அவங்கள. அதன் அடிப்படையில நீங்க உங்களுக்கு என்ன திறமை இருந்தாலும் சரி, ஆனா ஓவர் கான்பிடன்ட் உடம்புக்காகாது. அதனால நீங்க பார்த்து நடந்துக்கிட்டீங்க, பக்குவமா இருந்துக்கிட்டீங்க, உங்களோட சிந்தனையை மாத்திக்கிட்டீங்க அப்படிங்கிறதுனா உங்களை எல்லாருமே தலையில தூக்கி வச்சு கொண்டாட தான் செய்வாங்க. இல்லாட்டினா இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நிறைய பேர்கிட்ட இருந்து நீங்க எதிர்பார்க்கலாம்.